Disclaimer. This video is made for entertainment purpose only. It doesn't mean to hurt any. And don't take it seriously.
Friends, இன்றைக்கி வீட்டில் பவர் கட்டு. ஸோ லைட்டாக சில் பண்ணலாம், ஏதாவது ஹில் ஸ்டேஷன் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். சரின்னு நாங்களும் கிளம்பி வண்டி எடுத்துகிட்டு அந்த ஹில் ஸ்டேஷனை நோக்கி கிளம்பி போய்கிட்டு இருந்தோம். போனதுலலாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் போன இடம் தான் பிரச்சனை. இந்த வீடியோவில் இதுக்கப்புறம் ஒரு பெரிய சம்பவமே காத்துட்ருக்கு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் பண்ண பெரிய தப்பு கூகுள் மேப்பை நம்பினது. நம்பி மேப் போட்டதுக்கு அது கொண்டு வந்து விட்டுருக்க இடம் இந்த ஃபாரஸ்ட். சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துடலான்னு நாங்களும் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் போன பாதை ரொம்பவே ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்தது. ஸோ அதனால்
நடந்தே நான் வந்துடுறேன்டா
அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு நானும் வண்டி எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டேன். ஆனால் நான் முன்னாடி போனதுக்கு அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உண்மையான ஆபத்தே எங்களுக்கு இதுக்கப்புறம் தான் காத்துக்கிட்டு இருக்குன்னு. நான் போன இடத்துல மிகப்பெரிய பள்ளம். வீடியோவில் பார்க்குற உங்களுக்கு இது பெரிய பள்ளமாக இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனால் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்க வண்டிக்கு அது ரொம்பவே பெரிய பள்ளம். ஸோ அந்த வண்டியை வச்சு நாங்கள் உள்ளேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டோம்.
தேய்ச்சி தேய்ச்சி டயரே கருப்பே பண்ணிட்டா. ஏய் இருடா, பார்த்து இல்ல. ஆ கல் இருக்குடா, இருடா ஒரு நிமிஷம் இருடா. போய் தொலைடா. இருடா பையா. முன்ன எப்படி வந்த இப்படிதான் போய் தொலைறத. முன்னாடி வா.
60 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி வந்தோம். கூகுள் மேப்பை நம்பி வந்து இவ்வளோ பெரிய பள்ளத்தில் மாட்டிக்கிட்டு வண்டியை ஏற்ற முடியாமல் ஏற்றி, இறக்க முடியாமல் இறக்கி, உடம்பெல்லாம் வேர்த்து, இதுக்கு நான் வீட்டிலேயே இருந்திருப்பேன்.
10 கிலோமீட்டருக்கு ஆசைப்பட்டு 10 கிலோமீட்டருக்கு ஆசைப்பட்டு.
பட் பிளேஸு சூப்பராக இருக்குது, போக முடியல எங்களால். காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம். என்ன வந்து தாக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நாங்கள் ஃபஸ்ட்டாக லாக்கான அந்த பள்ளம். அந்த பள்ளத்தோடு சுற்றி இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியா தான் இப்போ காட்டிகிட்ருக்கேன். வீடியோவில் நிறைய இடத்துல மியூட் பண்ணியிருப்போம். எதனாலனா நாங்கள் இருக்கிற இடத்த காட்டிக்க வேணாங்கிறதுக்காக தான். ஏன்னா இதனால் ஃப்யூச்சரில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் கூகுள் மேப்பை நம்பி தப்பாக வந்து தான் நாங்கள் இங்கே மாட்டிக்கிட்டோம். ஒருவேளை கவர்மெண்ட் இங்கே பீப்புள்ஸ் வரதுக்கு அலோவ் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஸோ எங்களை மாதிரி யாரும் வந்து இங்கே மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்த மென்ஷன் பண்ணாமல் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு. போடா அங்கிட்டு எந்திரிச்சு. அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு சிரிக்கிறாங்க.
அதுக்கும் மேலே அங்கேயே நிற்கிறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஸோ வண்டியை எடுத்துகிட்டு கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம். எங்களுக்கு ரைட் சைடில் ஒரு வழி இருந்தது. ஸோ அது வழியாக போகலான்னு நாங்களும் போக ஆரம்பிச்சிட்டோம்.
எங்க கிளம்புது?
நாங்கள் போய்கிட்டு இருக்க இடத்தோட அட்மாஸ்பியரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எங்களை சுற்றி எந்த ஒரு மனித நடமாட்டமுமே கிடையாது. இருந்தாலும் எங்களுக்குள்ள பயமே இருந்தாலும் போகலாம், எவ்வளோ தூரம் தான் போக முடியுதுன்னு பார்க்கலான்னு நாங்களும் போய்க்கிட்டே இருக்கோம். நாங்கள் நினச்சா இங்கேருந்து எங்களால் திரும்ப போகவும் முடியும். என்ன தான் பயமாக இருந்தாலும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, புதுசாகவும் இருந்தது. ஸோ அதையே ஃபாலோ பண்ணி நாங்கள் மேலே தான் போக ஆரம்பித்தோம். என்ன தான் கூகுள் மேப் எங்களை ஏமாற்றி இருந்தாலும், இப்படி ஒரு இடத்துல எங்களை மாட்டி விட்டுருந்தாலும், எங்களுக்கு இப்போ வரைக்கும் இருக்கிற ஒரே நம்பிக்கை அதே கூகுள் மேப் மட்டும்தான். ஸோ இந்த இடத்த நாங்கள் முன்ன பின்ன பார்த்ததில்ல. திரும்ப கூகுள் மேப்பை நோக்கி தான் போகிறோம்.
போக சொல்லுது, நம்ம இந்தாண்ட போயிட்டு இருக்கிறோம். இங்கே ஒரு மெயின் ரோடு போகுதும்மா, அதில் போனால் அங்கே மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுது.
எங்க?
இல்லை இதுலேயே போனால் அங்கே போய் ஜாயிண்ட் ஆகுமோ?
எங்க இருக்கிறது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ என்னன்னா, நாங்கள் வேற வழியில அதே வழியிலேயே அதான்.
நிக்கிறன் செய்கிற பப்பன் சைக்கிற பக்கம் நிற்பவன் அல்ல வீரன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் மனுஷ வாசம் அடிக்குது. எப்படியும் போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கிறேன். ஆனால் தயவு செஞ்சு நாங்கள் செஞ்ச தப்பை யாரும் செஞ்சிடாதீங்க. கூகுள் மேப்பில் சர்ச் பண்ண ரெண்டு ரூட்டில் ஒரு ரூட்டு 10 கிலோமீட்டர் கம்மியாக இருக்குங்கிறக்கா இந்த ரூட்டை சூஸ் பண்ணி இதில் வந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம். ஆனால் ஆஃப் ரோடு சூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரூட்டு, உண்மையாலுமே ஒர்த்தான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பாருங்க, நல்லா இருக்கும்.
அங்க கண்டுபிடிச்சு நாங்க மறுபடியும் இப்படி வந்தோம். மறுபடியும் இந்த பக்கம் ஒரு ரோடு போகுது. இது
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே யாரோ விறகெல்லாம் வெட்டி அடுக்கி வச்சிருக்காங்க. அநேகமாக மனித நடமாட்டம் இருக்கிற ஒரு இடத்த நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். உயிரோடு இருந்தோம்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ போடுறோம்.